நான் முட்டா ஊதியா எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா என்னோட ரைம் கேம் பாத்து என்ன கிண்டல் பண்றியா என்னடா சுண்டல் தறியா ஏய் ஆட்டு தொட்டில ரோட்டு முக்கல்ல ஒளிஞ்சு நிக்கிற வைட் காய் ஜோப்ல வச்சு இந்த டைம் லிமிட்டுல காசு அடிச்சது நைஸ் ட்ரை நைஸ் ட்ரை நைஸ் ட்ரை అతి ఇప్పా లే వాంగా కూడా ఇన్స్టల్మెంట్లో హెన్ కూట ఇన్స్టాగ్రామ్ ఇన్సీ వల్ల ரொம்ப கண்டிஷன் என் பேர்ல நிறைய பெட்டிஷன் நான் ரூல் சம்மதிக்கும் மனிஷன் நீ பண்ற தப்பல்ல மனிஷன் நம்ம சிட்டி ஃபுல்லா பொல்யூஷன் தர வேலைக்கு எதுக்கு கமிஷன் நான் கேப்பேன் நம்ம வரல இருக்கு சொல்யூஷன் மகா மிஷி பிரச்சனை சிட்டி புல்லா வெள்ளை அப்போது மக்கள் இப்படிக்கு யோசிப்போம் உள்ளூர் வெளியிட்டு எனக்கு ஆட்டோ பாம்பு புள்ளைக்காட்டி பாட்டி காட்டி பாட்டி மேல மச்சி நைட் புல்லுவல் போட்டி It's a long way to go. अच्छे तो के मस्त मिशी रचने लेफ्ट डान लहंडल पंड्रा माइकलसी नो मोर भूमर्ता अपसी अनास्टार नंबर बिसी बस बापी बाल में टीशर्ट